ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு அன்பாக்சிங் ரிவ்யூ வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அது என்னென்னா, நான் Flipkart இல் Triply stainlesssteelkadai தான் வாங்கியிருக்கேன். இதோட பிராண்ட் நேம் வந்து Sigriwala Cook Healthy 26 SS. இந்த கடாய் வந்து 26 cm. இதோட கெப்பாசிட்டி வந்து 3.3 லிட்டர் கெப்பாசிட்டி. இந்த கடாய் வந்து இண்டக்ஷன்லேயும் கேஸ் ஸ்டவ்லேயுமே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வெயிட்டாக நல்லா கனமாக இருக்குது. ஹேண்டிலுமே நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்குறாங்க, கழண்டெல்லாம் வராது. இந்த கடாயில் நான் கத்திரிக்காய் தொக்கு பண்ணியிருக்கேன். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடைசியில் கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். இந்த ப்ராடக்ட் வந்து என்னோடய பர்சனல் ரிவ்யூ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இது ப்ரமோஷன்லாம் எதுவும் கிடையாது. இந்த கடாயோட ப்ரைஸ் வந்து 987க்கு நான் ஆஃபர் ப்ரைஸில் வாங்கினேன். Flipkart ப்ரைஸ் வந்து 4400 போட்டிருந்தாங்க. இந்த கடாயில் கிரேவி, கறி, fried rice, noodles, deep frying இது எல்லாமே பண்ணிக்கலாம். லார்ஜ் குவான்டிட்டியும் பண்ணிக்கலாம். நல்லா கடாய் பெருசாகவே இருக்குது. இந்த ப்ராடக்டோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Triply அப்படின்னா ரெண்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் லேயரில் நடுவில் வந்து அலுமினியம் லேயர் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால தான் வந்து இது நல்லா கனமாக இருக்கும், நல்லா வெயிட்டாக இருக்கும், அடி பிடிக்காது. நான்ஸ்டிக் பேன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் இதை. நம்ம ஆயில் கம்மியாக ஊற்றி சமைச்சாலும் அடி பிடிக்காது. நானும் நான்ஸ்டிக் கடாய் தான் நிறைய வாங்கி நான் யூஸ் பண்ணியிருக்கேன், ஆயில் கம்மியாக ஊற்றி சமைக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் அது எல்லாமே நம்ம 1 இயர்க்கு அப்புறம் வந்து யூஸ் பண்ண முடியாது, அந்த கோட்டிங் எல்லாமே போயிடும். அப்படியே யூஸ் பண்ணால் நம்ம வந்து அது எல்லாமே நம்ம சமைக்கும் போது அதில் அந்த ஃபுட்டில் கலந்து நம்ம வயிற்றுக்குள்ளே தான் போகும். அதனால் அதில் சமைக்கிறது எனக்கு பிடிக்கல. அதனால தான் இந்த கடாய் நான் வாங்கியிருக்கேன். இந்த கடாய் பாருங்கள், இதில் நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றி நான் கத்திரிக்காய் தொக்கு செஞ்சேன். எதுவுமே அடி பிடிக்கவே இல்லை, நல்லாயிருக்கு பாருங்கள். நீங்களும் இந்த கடாய் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நான் அடி பிடிக்குதான்னு செக் பண்ணேன். ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வச்சு. அப்போவும் பாருங்கள், லைட்டாக ஸ்டிக்கியாக இருக்கே தவிர நல்லா அடி பிடிக்கல. அது நம்ம சுரண்டுனாலே வந்துடுது. என்னோடய பர்சனல் ரிவ்யூவில் இந்த கடாய் வந்து நல்லா இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்களும் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரேட் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நம்ம ஒன் டைம் தான் வாங்க போகிறோம். இது லைஃப் லாங் நமக்கு யூஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நான் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.